வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை பொருட்களுக்கு பாரிய வரியை விதித்த ட்ரம்ப் காத்திருக்கும் ஆபத்து. இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் எம்பிக்கள் மீது சிஐடி விசாரணை. தபால் மூலம் வாக்களிக்க ஏழு லட்சம் பேர் விண்ணப்பம். இலங்கை இந்திய உறவுக்கு நடுவில் தொடரும் சந்தேக கோடு, ஸ்ரீதரன் எம்பி வெளிப்படை. இந்திய மீனவர்களின் எழுபத்தி நான்கு படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க அரசு முடிவு. புத்தாண்டை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள். பட்டளந்த வதைக்கூடம் தொடர்பில் சிஐடியில் மனு சமர்ப்பிப்பு. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற விபத்து, யாழை சேர்ந்த குடும்பஸ்தரின் கால் பறிபோனது. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump தீர்மானித்துள்ளார்.
இது தொடர்பான வரியை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று அறிவித்துள்ள நிலையில் இந்த வரி நாளை மறுநாள் முதல் அமுல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய வரி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வர்த்தக ஏற்றத்தாழ்வை கட்டுப்படுத்துவதும் அமெரிக்க தொழில்களை ஊக்குவிப்பதுமே இந்த புதிய வரிகளை விதிப்பதன் நோக்கம் என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த புதிய வரி கொள்கையின்படி அனைத்து இறக்குமதி பொருட்களுக்கும் பத்து சதவீத வரி உள்ளடக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவுடன் வர்த்தக உவரியை நடத்தும் நாடுகளுக்கு அதிக வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவால் உலகில் அதிக வரி விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் முதல் ஐந்து நாடுகளுக்குள் இலங்கை இடம் பிடித்துள்ளது. இதுவரை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா பன்னிரண்டு புள்ளி இரண்டு சதவீத வரியை விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி விதிப்பு நாட்டின் ஏற்றுமதி துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் வியார் வழங்கும் விசேட விலை கழிவுகள், பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி, ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம், இன்றே வாருங்கள்.
இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
குற்றப்புலனாய்வு துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். விசாரணையின் ஒரு பகுதியாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்குவது தொடர்பான இருபத்தி இரண்டு கோப்புகள் விசாரணை அதிகாரிகளால் பெறப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்ட நபர்கள் பல்வேறு அளவுகளில் ஒரு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிதியை பெறுவதில் ஏதேனும் முறைகேடுகள் நடந்துள்ளதா என்பதை கண்டறிய தற்போது விசாரணைகள் நடந்து வருகின்றன.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் ஏழு லட்சம் தபால் மூல வாக்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது மார்ச் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுடன் கடந்த பதினேழாம் தேதி நிறைவடைந்தது. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அரசு அதிகாரிகள் குறித்த தகவல் கணக்கெடுப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி எந்தவொரு அரசு அதிகாரியும் இன்று வரை தங்கள் தகவல்களை வழங்கவில்லை என்றால் அந்த தகவலை சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு அவர்களின் நிறுவன தலைவரின் பரிந்துரைகளுடன் அனுப்புமாறு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கோரியுள்ளார்.
இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ள இந்திய பிரதமர் மோடி தனது பயணம் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார்.
அதில் இலங்கைக்கு எனது பயணம் ஏப்ரல் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெறும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய வருகைக்கு பிறகு இந்த பயணம் நடைபெறுகிறது. பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா இலங்கை நட்பை நாங்கள் மதிப்பாய்வு செய்வோம். மேலும் ஒத்துழைப்பின் புதிய வழிகளை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவோம். அங்கு நடைபெறும் பல்வேறு சந்திப்புகளிலும் நான் கலந்து கொள்ள உள்ளேன் என அவர் அப்பதிவில் தெரிவித்துள்ளார்.
வெளிப்படையில் அந்யோன்யமாக தெரிந்தாலும் இலங்கை இந்திய உறவு சந்தேக கோடுகளோடுதான் பயணிக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை குறித்து நெடுந்தீவில் வைத்து ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மொத்த இலங்கையையும் தன்னுடைய செயல்திறனுக்குள் வைத்திருக்க இந்தியா விரும்புகிறது. ஆனால் ஈழத் தமிழர்கள் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அச்சம் நிறைந்த வாழ்க்கையை வாழுகிறார்கள். இலங்கைக்கு இந்தியா மீதான பற்றும் நம்பிக்கையும் சீனா மீது கொண்டிருக்கின்ற பற்றும் நம்பிக்கையையும் விட குறைவானதே. இந்தியா மீதான அச்சம் காரணமாகவே இலங்கை அரசாங்கங்கள் ஈழத்தமிழர்களை தாக்குவதற்கு காரணமாக உள்ளது. இந்தியாவிலிருந்து கள்ளத்தோணி மூலமாக இலங்கைக்குள் வருகிறார்கள் என்கின்ற காரணத்தினாலேயே வடபகுதிகளில் இராணுவ காவல் முகாம்களை அமைத்தார்கள். இதேவேளை ஈழத்தமிழர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் குறித்து இலங்கை இந்திய அரசாங்கங்களிடம் அழுத்தம் கொடுப்பேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி ஊடுருவி மீன்பிடியில் ஈடுபட்ட சமயம் கடற்படையினரால் பிடிக்கப்பட்ட இந்திய மீனவர்களின் மொத்தம் எழுபத்தி நான்கு படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க இலங்கை கடற்றொழில் திணைக்களத்தால் திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிய வருகிறது.
இதற்காக யாழ்ப்பாணம் மன்னார் பகுதிகளில் பிடிக்கப்பட்டு மாவட்ட கடற்றொழில் திணைக்களங்கள் மூலம் நீதிமன்றங்கள் ஊடாக அரசுடைமையாக்கப்பட்ட படகுகளே நடுக்கடலுக்கு இழுத்து செல்லப்பட உள்ளன. இரண்டு மாவட்டங்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய விசைப்படகுகள் சேதமடைந்து படகுகளின் உள்ளே மழை நீரும் கடல் நீரும் உட்புகுந்து காணப்படுவதனால் அவற்றை அவை தரித்துள்ள கரையோர பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்துமாறு மீனவர் சங்கங்கள் வலியுறுத்துகின்றன. இவற்றை சீர் செய்யும் வகையிலும் மீன் உற்பத்தியை பெருக்கும் நோக்கிலும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று கடற்றொழில் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வந்து திரும்பியதும் இந்த பணி முன்னெடுக்கப்பட உள்ளது. அதுவரை இது தொடர்பில் ரகசியம் காக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக எதிர்வரும் பதினோராம் தேதி முதல் விசேட ரயில் சேவையை முன்னெடுக்க ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது.
இந்த விசேட ரயில் சேவை இரண்டு கட்டங்களின் கீழ் செயல்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கொழும்பிலிருந்து பதுளை, அனுராதபுரம், காலி, கண்டி மற்றும் பெலியத்த ஆகிய இடங்களுக்கு எதிர்வரும் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் விசேட ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முடித்துக்கொண்டு கொழும்பு திரும்பும் மக்களுக்காக எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் விசேட ரயில் சேவைகள் இடம்பெற உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை புத்தாண்டை முன்னிட்டு கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்காக எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் ஐநூறு மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த இலங்கை போக்குவரத்து சபையும் திட்டமிட்டுள்ளது.
பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் விசாரணையொன்றை கோரி முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். பட்டளந்த வதைக்கூடம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தை போன்று தற்போதைய அரசாங்கமும் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் இவ்வாறு நடந்து கொள்கின்றமை மிகவும் வருத்தமளிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் ஏனியின் வீதியில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் சிக்கிய குடும்பஸ்தர் ஒருவரது கால் அகற்றப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தரின் காலை இவ்வாறு அகற்றப்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த லொரியொன்றில் முன்னால் இருந்து பயணித்துக் கொண்டிருந்தார். இதன்போது வேக கட்டுப்பாட்டை இழந்த குறித்த லொரியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு லொரி மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதன்போது அவரது ஒரு காலை அகற்ற வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து அனுராதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் சுவர்ணா விஜயதுங்க தெரிவித்துள்ளார்.
ஆட்டிசன் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் இலங்கையில் தொன்னூற்றி மூன்று குழந்தைகளில் ஒருவருக்கு இந்த நிலை இருந்தது. அதன் பிறகு அது தொடர்பான கணக்கெடுப்பு முறையாக செயல்படவில்லை. இப்போது இதனால் பாதிக்கப்படும் பிள்ளைகளின் எண்ணிக்கையில் வளர்ச்சி தொடங்கியுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் எண்ணிக்கை உலகில் அதிகரித்து வரும் போக்கு உள்ளதுடன் இலங்கையிலும் அந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக நாங்கள் உணர்கிறோம். அதை மிக விரைவாக அடையாளம் காண்பது முக்கியமாகும். ஆரம்ப கட்டத்திலேயே அடையாளம் காண முடிந்தால் தொண்ணூறு சதவீதம் பேரை இரண்டரை முதல் ஐந்து ஆண்டுகளுக்குள் சரிப்படுத்த முடியும் என்று அவர் குறிப்பிட்டார்.
யாழில் பிறந்து நாற்பத்தி மூன்று நாட்களையான பெண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது.
இளவாலை உயரப்புலத்தை சேர்ந்த இன்னும் பெயர் சூட்டப்படாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மேற்குறித்த பகுதியில் வசிக்கும் பெண்ணொருவருக்கு ஏழு மாதங்களில் இரட்டை குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில் ஆண் குழந்தை தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கண்ணாடி பெட்டியில் வைத்து கண்காணிக்கப்பட்டு வந்தது. பின்னர் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி பெண் குழந்தையும் தாயும் வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். ஆண் குழந்தை தொடர்ந்தும் வைத்தியசாலையில் கண்ணாடி பெட்டியில் வைத்து கண்காணிக்கப்பட்டது. இந்நிலையில் தாயார் தினமும் வைத்தியசாலைக்கு வருகை தந்து ஆண் பிள்ளைக்கு பாலூட்டி வந்துள்ளார். குறித்த பெண் குழந்தைக்கு தாயார் நேற்று காலை வீட்டில் வைத்து பாலூட்டியுள்ளார். காலை ஆறு மணியளவில் பெண் குழந்தைக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்ட நிலையில் குழந்தை மயங்கியது. இந்நிலையில் குழந்தை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
பொது உரைகளில் சமூக பிறழ்வான மற்றும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு ராஜாங்கன சத்தாரத்ன தேரரை கோட்டை நீதவான் எச்சரித்துள்ளார்.
அத்தகைய மொழியை தவிர்க்க வேண்டுமென்ற நிபந்தனையுடன் தேரருக்கு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர பிணை வழங்கினார். பாதிக்கப்பட்ட தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்திய சட்டத்தரணி அனுர மடகொட முன்னதாக தேரர் அங்கம் வகித்த ராமயான பீடத்தினால் ஆடைகள் களையப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். இருப்பினும் தேரர் குறித்த பீடத்தின் அனுமதியின்றி மத அங்கிகளை தொடர்ந்து அணிந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தேரர் தனது பிணை நிபந்தனைகளை மீறியதாகவும் இந்த மீறலுக்காக அவரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்றும் நீதவான் குறிப்பிட்டார். இருப்பினும் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கடுமையாக எச்சரித்து விதிமுறைகளின்படி அவருக்கு நீதவான் பிணை வழங்கினார். முன்னதாக மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதற்காக ராஜாங்கன சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டார். அதேவேளை இலங்கை ராமான்ய பீடத்தின் செயற்குழு பீடத்தில் இருந்து ராஜாங்கனே சத்தாரத்ன தேரரை வெளியேற்ற முடிவு செய்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.